வணக்கம் நண்பர்களே. பொதுவாக அச்சு இயந்திரம் வந்த பிறகுதான் tamil இலக்கிய உலகிற்கு சிறுகதைகள் வந்தன என்பது பொது இலக்கிய பார்வை ஆகும். ஆனால் தொல்காப்பியம் 7 வகையான இலக்கிய வகைகளை சொல்லிச் சென்றிருக்கிறது என்பதிலேயே நமக்கு உரைநடையிலேயும் பழந்தமிழ் இலக்கியங்கள் சிறந்திருப்பதை நாம் காண்கிறோம். கலித்தொகை என்கிற நூல் ஒரு இலக்கிய சிறுகதையை கவிதை வடிவிலே எழுதியிருப்பதை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். கலித்தொகையினுடைய 51வது பாடல். சுடர்த்தொடியி கேளாய், தெருவில் நாமாடும் மணற்சிற்றிற் காலிற் சிதையா அடைச்சி கோதை பரிந்து வரிப்பந்து கொண்டோடி நோதற்க செய்யும் சிறுவட்டி மேலோர் நான் அன்னையும் யானும் இருந்தேமா இல்லீரே உண்ணி நீர் வேட்டேன் என வந்தார்க்கு அன்னை அடற்பொன் சிறகத்தால்வாக்கி சுடரிழாய் உண்ணி நீர் ஊட்டிவாள் என்றாள். என யானும் தன்னை அறியாது சென்றேன். மற்ற என்னை வளை முன்கை பற்றி நலிய தெருவந்திட்டு அண்ணா இவன் ஒருவன் செய்ததுகான் என்றேனா? அன்னை அலறி படர்தர தன்னையான் உண்ணி நீர் விக்கினேன் என்றேனா? அன்னை தன்னை புறம்பழித்து நீவ மற்ற என்னை கடைக்கண்ணால் கொல்வான் போல் நோக்கி நகை கூட்டம் செய்தான் அக்கள்வன் மகன் என்பது அப்பாடல். ஒரு தலைவி தோழியிடத்திலே சொல்லுகிறாள், சுடர் பொறிந்த வளையலை அணிந்திருக்கிற தோழியே, நாம் சிறிய வயதில் மணல் வீடு கட்டி விளையாடி கொண்டிருந்த போது ஒரு சின்ன பையன் வந்து நாம் அந்தவாறு கட்டி விளையாடுகிற மணல் வீடுகளை எல்லாம் காலால் சிதைத்து நம்ம எல்லாம் வருத்தம் கொள்ள செய்வான் அல்லவா? அவன் இன்று வளர்ந்து பெரிய இளைஞனாக மாறிவிட்டான். அவன் ஒரு நாள் என்ன பண்ணான்னாக்கா, எங்களுடைய வீட்டுக்கு வந்து வீட்டில் இருக்கிறவங்களே எனக்கு ரொம்ப தண்ணீர் தாகமாக இருக்கிறது என்று சொன்னான். எங்கள் அம்மா யாரோன்னு நினச்சிக்கிட்டு போயிட்டு அவனுக்கு தண்ணி கொடுத்துட்டு வாமான்னு சொன்னாங்க. எனக்கும் தெரியல. நான் தண்ணீர் செம்பை கதவுக்கு பின்புறம் நின்று கொண்டு கையை மட்டும் வெளியிலே நீட்டினேன். அவன் செம்பை எடுக்காமல் என்ன பண்ணான்னா என் கையை பிடித்து விட்டான். உடனே நான் அம்மானு கத்தினேன். அம்மா இவன் என்ன பண்ணான் பாரு அப்படின்னு கத்தினேன். அம்மா அங்கேருந்து ஓடி வந்தாங்க. கதவு திறந்து பார்த்தா நின்றுட்டு இருக்கிறவன் நம்மாளு என்று தெரிந்தது. உடனே நான் சொன்ன கதையை மாற்றி அவன் தண்ணீர் குடிக்கிற போது விக்கிவிட்டது என்று சொன்னேன். அப்போது அம்மா பார்த்து தண்ணி தந்திருக்க கூடாதா என்று அந்த இளைஞனுடைய முதுகை என் தாய் நீவி விட்டாள். அப்போது அவன் என்ன செய்தான் தெரியுமா? கடைக்கண்ணால் என்னை கொல்வான் போல் நோக்கி என்னை மாட்டிவிடல நீ என்பது போல நகைக்கூட்டம் செய்தான் அக்கள்வன் மகன் என்று அந்த பாடல் முடிந்திருக்கிறது. மிக அழகான சிறுகதையை கவிதை வடிவிலே ஆசிரியப்பாவிலே கொண்டு வந்து சேர்க்கிற பணிகளை ஓலைச்சுவடிகளிலேயே நமது முன்னோர்கள் செய்து தந்திருக்கிறார்கள் என்ற சிறப்பை அறிவோம். நன்றி, வணக்கம்.